எந்த செயலை தொடங்கணும் அப்படின்னா விநாயகர் பெருமான் அருள் வேணும். அதனால தாங்க நாங்களே யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அவர் அருள் வேண்டி இப்போ யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயம் நடக்குங்க. திருமண தடை, ஒரு வேலை இல்லாமல் நம்ம ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிருப்போம், அந்த வீடு வந்து தடங்கள் ஏற்படுது. இதே போல் ராகு கேது தோஷம், இதை மாதிரி பல தடைகள் இருந்தாலும் விநாயகர் பெருமான் அருள் இல்லாமல் அந்த விஷயத்தெல்லாம் நிவர்த்தி பண்ண முடியாது. விநாயகர் பெருமான் யாரு அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். விநாயகர் பெருமான் அருள் கிடைக்கணும் அப்படின்னா அதை பத்தின ஒரு முழு தொகுப்பு. விநாயகரோட தந்தை வந்து சிவபெருமான் அப்படின்றது சைவத்துல சிவபெருமான் தான் பெரியவர் அப்படின்ற வணங்கக்கூடிய கடவுள். அவருடைய உள்ளதான் யாருங்க? விநாயகர் பெருமான். நமக்கு தெரிஞ்ச விஷயம். அந்த சிவபெருமானே என்ன பண்றாரு அப்படின்னா முப்புரங்கள் எரிக்க புறப்பட்ட போது அவர் வந்து விநாயகர் பெருமானை வழிபடாம போனதுனால அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா அவர் ஓட்டின்னு போன அந்த தேரானது அச்சு முறிஞ்சிடுச்சு. இதை வந்து நான் சொல்லலைங்க, அருணகிரிநாதர் சுவாமிகள் வந்து கையில நிறைகனி அப்படின்ற ஒரு திருப்புகழ் சொல்லியிருப்பாங்க. அதுல வந்து அந்த அச்சு முறிஞ்சதை கொடுத்ததே விநாயகர் பெருமான் தான். அச்சது பொடி செய்து அதிதீரா அப்படின்ற ஒரு பாடல் வரிகள் நம்ம அந்த திருப்புகழை படிக்கலாம். விநாயகர் பெருமானை நம்ம வழிபடுறதுக்கு நிறைய தோப்பு கரணம் அப்படின்லாம் நம்ம போடுறோம். இந்த தோப்பு கரணம் எப்படி வந்தது அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. விஷ்ணு பகவான் அப்படின்றவர் வைணவ கடவுளாக மதிக்கப்படுபவர். அவர் தான் முழு முதற் கடவுளாக வைணவ மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க. அவர் ஒரு டைம் என்ன பண்றாரு அப்படின்னா சிவபெருமானை பார்க்கறதுக்காக உள்ள போறார். அப்போ போகும்போது வாசல்ல இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபடாம போனதுனால விநாயகர் பெருமானுக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்த உடனே உள்ள போயிட்டு சிவபெருமானை வழிபட்டு வெளியே வரும்போது சுதர்சன சக்கரத்தை வந்து வாங்கிட்டு வரும்போது விநாயகர் பெருமான் கோபத்துல இருந்து அவருடைய சுதர்சன சக்கரத்தை எடுத்து வாயில போட்டுக்கிறாரு. இதை பார்த்து மகாவிஷ்ணு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா இது என்ன காரணம்னு சொல்லிட்டு உணர்றாரு. ஓ, விநாயகர் பெருமானை வழிபடாம போனதுனால தன்னுடைய சக்கரத்தை எடுத்து வாயில போட்டுக்கினாரே அப்படின்றதுக்காக திரும்ப என்ன பண்றாரு, விநாயகர் பெருமானை வந்து சந்தோஷப்படுத்தணும், மகிழ்ச்சி அடைய வைக்கணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய கரங்களை எடுத்து காதுகளுக்கு இடையில வச்சு ஒரு சின்னதாக அவர் ஏதோ ஒன்று உட்காந்து உட்காந்து ஏந்திருக்கிறார். உட்காந்து உட்காந்து ஏந்திரிச்ச உடனே இது என்னடா புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமான் என்ன பண்றாரு, சிரிக்க ஆரம்பிச்சாரு. சிரிக்க ஆரம்பிச்சு உடனே என்ன பண்றாரு, அந்த சக்கரத்தை வந்து வெளியே தள்ளி விட்டுறாரு. வாயிலிருந்து வெளியே வந்து விழுந்தது. அதுக்கப்புறம் விநாயகர் பெருமான் அனுமதி பெற்று அந்த சத சக்கரத்தை வந்து வாங்கின்னு போனதா ஒரு வரலாறு இருக்குது.
சிறுவனே, என் கோபத்திற்கு ஆளாகப் போகிறாய் நீ.
உங்கள் கோபம் சாபம் எல்லாம் என்னை ஒன்றும் செய்து விடாது.
நீ என்ன உமையொரு பாகனாக விளங்கும் ஈசனுக்கும் முதல்வனோ?
அப்படித்தான் வைத்துக் கொள்ளுங்களேன்.
வீண் வாதமா செய்கிறாய்?
விநாயக பெருமானே, பிரணவ பொருளே, இது என்ன நாடகம்?
சரி, குட்ட வந்ததை ஏன் நிறுத்தி விட்டீர்கள்? குட்டுப்பட்டாலும் தமிழ் எழுதும் தவசீலர் கையால் குட்டுப்பட வேண்டும். குட்டுங்கள்.
ஐயோ, அபச்சாரம் அபச்சாரம்! நான் உங்களை குட்டுவதா?
கந்தர் அனுபூதியில ஃபர்ஸ்ட் வந்து விநாயகர் துதி அப்படின்றது அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளியது. அதுல தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனி யானை சகோதரனே அப்படின்ற அந்த பாடல் வரிகள்ல கயமாமுகன் அப்படின்ற ஒரு அசுரனை வந்து என்ன பண்றான், தேடி தேடி என்ன பண்றான், ஒவ்வொரு ரிஷிகளையும் ஒவ்வொரு முனிவர்களையும் யார் யாரெல்லாம் தவம் பண்றாங்களோ யார் யாரெல்லாம் யாகம் பண்றாங்களோ அவங்க எல்லாரையுமே தேடி போயிட்டு இவன் வதம் பண்ணிட்டு இருக்கான். இதையெல்லாம் பார்த்த தேவர்கள் மற்ற தெய்வங்கள் எல்லாம் என்ன பண்ணுது, விநாயகர் பெருமானுக்கிட்ட போயிட்டு அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்றாங்க. அப்போ விநாயகர் பெருமான் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போறாரு. இந்த தேடக்கூடிய அந்த கயமாமுகனை இவர் தேடி போய் என்ன பண்றாரு, வதம் பண்றாரு. அப்போ அங்கிருந்து என்ன பண்றாரு, அப்பா வந்து பாக்குறாரு, சிவபெருமானா மகனே, அவன் வந்து எங்கிட்ட வரம் வாங்கினவன், அவனுக்கு எந்த ஒரு ஆயுதத்தாலையும் சாகடிக்க முடியாது அப்படின்ற ஒரு வரம் வாங்கிட்டான் அப்படின்ற ஒன்று சொல்றாரு. சரி, எந்த ஒரு ஆயுதமானாலும் அவனுக்கு மரணம் இல்லை என்றாலும் தன்னுடைய தந்தத்தை எடுத்து என்ன பண்றாரு, தந்தத்தை எடுத்து அவரே அதை ஒடிச்சு அவனை குத்தி கடைசியில என்ன பண்றாரு, வதம் பண்ணி அவரை வந்து என்னது மூஷிக வாகனனாக ஏற்றுக்கொண்டார். முருகப்பெருமான் என்ன பண்ணியிருப்பாரு, சூரமதம் சூரசம்காரம் பண்ணும்போது ஒரு பக்கம் வந்து சேவலாவும் ஒரு பக்கம் வந்து மயிலாவும் எடுத்திருப்பார். அண்ணனை ஃபாலோ பண்ணி தம்பி பண்ணியிருக்காரு. இது மட்டுமா அப்படின்னா இன்னும் நிறைய விஷயம் சொல்லலாங்க. ஸ்ரீ லலிதாம்பிகை அப்படின்ற ஒரு அம்மனை நிறைய பேர் வழிபாடு செய்வாங்க. அந்த லலிதாம்பை அம்மைக்கு வந்து ஒரு அசுரனை வதம் பண்றதுக்கு விநாயகர் பெருமான் அருளே கிடைச்சது. ஸ்ரீகிருஷ்ணரும் வந்து விநாயகர் பெருமானை வழிபட்டு தான் கொண்டு போனாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அடுத்தது இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இப்போ அருணகிரிநாதர் சுவாமிகளுக்கு வந்து முருகன் பெருமான் வந்து அடி எடுத்து கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு? முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண அப்படின்ற அடி எடுத்து கொடுத்துட்டாரு. அடி எடுத்து கொடுத்துட்டு நீ சும்மா இரு சொல்லற அப்படின்ற சொல்லிட்டு கம்முன்னு போயிட்டாரு. அதுக்கப்புறம் சில நாட்கள் கழிச்சு சில வருடங்கள் கழிச்சு என்ன பண்றாரு, விநாயகர் பெருமான் வந்து காட்சி தராரு. விநாயகர் பெருமான் காட்சி தந்து நீ என்ன பண்ற, இந்த பாடனியே அதுக்கு பேரு திருப்புகழ் அப்படின்ற ஒரு தலைப்பு கொடுத்து நீ திருப்புகழையே பாடு அப்படின்றதுனால அருணகிரிநாத சுவாமிகள் விநாயகர் பெருமானை வழிபட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, திருப்புகழ் எழுத ஆரம்பிக்கிறார். கந்த புராணத்தை வந்து ஏற்றது யாரு, கச்சியப்ப சிவாச்சாரியர். அவரை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த கச்சியப்ப சிவாச்சாரியர் கனவுல வந்து முருகப்பெருமான் என்ன தர்றாரு, காட்சி தர்றாரு. காட்சி தந்து என்ன சொல்றாரு, திகட சக்கர செம்முக மைந்துலான் அப்படின்ற ஒரு பாடல் வரிகளை சொல்றாரு. அதுல திகட சக்கரை அப்படின்ற விநாயகர் துதியை வந்து முதல் முதலா ஒரு முழு முதற் கடவுளா வச்சு வழிபாடு நீ கந்த புராணம் ஏற்று யாம் பார்த்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? எந்த ஒரு காரியமும் எந்த ஒரு செயலும் தொடங்குவதற்கு முன் விநாயகப் பெருமான் அருள் வேண்டி நாம் தியானித்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்றது தான் விநாயகப் பெருமான் அருள் கிடைக்கும் அப்படின்றது தான். இப்போ நம்ம ஒரு தேர்வு எழுத போகிறோம். தேர்வு எழுத போனால் என்ன பண்ணுறோம்? ஒரு பரீட்சையோ ஏதோ ஒன்று எழுத போகும்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்? ஒரு பிள்ளையார் சுழி போடு, ஒரு வீடு கட்டுறதுக்கு பிள்ளையாரை பிடிச்சி வையி, ஒரு வந்து ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா விநாயகர் வேண்டிட்டு போ, ஒரு வந்து தொழில் தொடங்கணும்னா விநாயகரை வேண்டிக்கோ. நீங்கள் எந்த வீட்டில் எடுத்தாலும் விநாயகர் பெருமான் உருவப்படம் இல்லாமல் எங்கேயும் எதுவும் நடக்காதுங்க. இப்போ புதுசாக கூட நிறைய வீடுகள் கட்டிட்டு தான் இருக்காங்க. அந்த எல்லா வீட்லேயும் விநாயகர் பெருமான் முன்னாடி வந்து ஒரு காட்சி படமாக வச்சுட்டு தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அதனால் விநாயகர் பெருமான் அருளை வழங்கணும், அருள் வந்து நம்ம கொடுக்கணும், நம்ம எல்லா எல்லா காரியத்திலையும் வெற்றி பெறணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ விநாயகர் பெருமானை வந்து நிறைய விதமாக வந்து நம்ம கொண்டாடலாம். முக்கியமாக வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படின்ற சொல்லக்கூடிய ஆவணி மாதத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்று நம்ம இது பண்ணலாம். ஆனால் மாதத்துக்கு ஒரு முறை சதுர்த்தி அப்படின்ற மாதிரி வருது, அதிலையும் நம்ம விநாயகர் பெருமானை வேண்டலாம். விநாயகர் பெருமானுக்கு வந்து வழிபடுறதுனா மொத்தம் இரு விநாயகர் பெருமானுக்கும் இருபத்தி ஓரு என்ற எண்ணுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. முக்கியமாக இரு விநாயகர் பெருமானுக்கு வந்து இருபத்தி ஓரு பொருட்கள் வந்து வைத்து வழிபடலாம். இல்லைங்க என்னால் அவ்வளோலாம் முடியாது, சிம்பிளாக ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா, காலையில் எழுந்து குளித்து முடித்து விநாயகர் பெருமான் உருவப்படத்தில் வந்து ஒரு மஞ்சள், ஒரு குங்குமம், சந்தனம் இதெல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு அழகாக ஒரு பொட்டு வைத்து விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாத்தலாம். அப்படி இல்லைன்னா சிவபெருமானுக்கு நம்ம வழங்கக்கூடிய பூக்கள் அனைத்தும் விநாயகர் பெருமானுக்கும் பொருந்தும். தங்களால் முடிஞ்ச எளிமையான பூ என்னென்ன இருக்கோ அது உங்களால் முடிஞ்சது வச்சு படைச்சி ஒரு பால் பழம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நைவேத்தியமாக படைச்சி விநாயகர் பெருமான் பக்கத்தில் ஏதாவது கோவில் இருந்தால் அங்கே சென்று ஒரே ஒரு முறை மட்டும் வலம் வரலாம். தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் இதை செஞ்சு வந்தால் உங்களுக்கு பலன் தரக்கூடியது அப்படின்றத நிறைய சொல்கிறோம். இதை காஞ்சி மகா பெரியவா அப்படின்ற ஒருத்தர் இதை கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. அவர் தான் என்ன சொல்லியிருக்காரு, விநாயகர் பெருமானை கும்பிட்டா சங்கடங்கள் அனைத்தும் தீர்க்கும் சங்கட சதுர்த்தி விநாயகர் பெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் விநாயகர் பெருமானை வழிபடணும், அவர் அருளை பெறணும்னு சொல்லிட்டு நான் அவரை வேண்டிக்கிறேன். உங்களுக்கு விநாயகர் பெருமானை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு எதனா கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.